ஃபைன் போறேன்னா அது எப்படி சாமானிய மக்கள் கிட்டே ஃபைன் போறீங்க அம்புத்தூர்ல எங்க ஹோல்சேல் கடை எங்க கவரிக்கிறோம் உங்களுக்கு தெரியாதா தெரியாதா தெரியாதுங்களா அவங்க பிளாஸ்டிக் வச்சிருக்காங்க சார் வச்சிருக்காங்க சார் சார் நீங்க இருங்க இருங்க நீங்க பிளாஸ்டிக் வச்சிருக்காங்க சொல்றீங்க வச்சிருக்காங்க இப்போ அதே தான் நான் கேட்கறேன் இவங்க கிட்ட நான் நூறுவாய் பூ வாங்குறேன் இந்த கவர் எங்க கொடுத்துருக்காங்க கொடுத்துட்டாங்க இப்போ எங்க கவர் இருக்கு என்ன பண்ணலாம் சார் இந்த கவரை இன்னொருத்தர் தடவை கவர் கார் விக்கலனா இந்த கவர் இவங்களுக்கே வராது அதுதான் நான் சொல்றேன் manufactured 51ல இல்ல சார் 51ல manufactured இல்ல सेल्स இருக்குல சரி கம்ப்ளைன்ட் சார் सेल्स இருக்குல தான் சார் அத நீங்கதான் பார்க்கணும் அத நான் பார்க்க கூடாது இப்போ பிளாஸ்டிக் இவங்க போய் போய் சார் பிளாஸ்டிக் இவங்க வச்சಿಲ್ಲ இவங்க வாங்கி வியாபாரம் பண்றாங்க நீங்க விக்கறவங்க கிட்ட போய் கேளுங்க அததான் சார் இது தப்புன்னு நீங்க சொல்றது தெரியுது சொல்லுங்க கேளுங்க சொல்லுங்க

வேற எங்க இருந்தோ வரல இதே புதூர்ல இருந்து வருது சார் அத நீங்க தான் சார் பாக்கணும் நீங்க தான் சார் பார்க்கணும் நீங்க உங்க வண்டி வருதுன்னு சொன்னால் நீங்க உங்க வண்டி வருதுன்னு சொன்னாலுமே உங்க வண்டி வரதுக்கு முன்னாடியே ஒரு நிமிஷம் இருங்க ஒரு நிமிஷம் இருங்க நீங்க உங்க வண்டி வருதுன்னு சொன்னாலுமே நீங்க வரதுக்கு முன்னாடியே உங்க ஆளுங்க தகவல் சொல்லிறாங்க இன்னைக்கு ரைடு வருது கவரத்து உள்ள வைனு நான் நான் ப்ரூவ் பண்ணிட்டா நான் ப்ரூவ் பண்ணிட்டா நான் ப்ரூவ் பண்ணிட்டா சார் நீங்க நீங்க ஃபைன் போடுங்க நான் வேணான்னு சொல்லல நீங்க ஃபைன் போடுங்க நான் வேணான்னு சொல்லல நீங்க வந்து எடுங்க வச்சிருக்காங்க பாருங்க ஏடுங்க ரூபாய் ஃபைன் சொல்லி வந்து ஃபைனை முடியாதுன்னு சொல்லல இந்த ஏரியால கவர் இருக்கிற விக்கிற கடையை நீங்க ஏன் ஃபைன் போடல வரைக்கும் அதை தான் கேக்குறேன் ஏன் ஃபைன் போடல உங்களுக்கு ஃபைன் நிமிஷம் நீங்களா நீங்க ஃபைன் போட்டுக்கிங்களா போட்டுக்கிங்களா அப்ப இந்த கவர் எங்க வந்துச்சு இந்த கவர் எங்க வந்து வந்துச்சு எங்க வந்து வந்துச்சு எப்படி விற்கிறாங்களோ அதே மாதிரி தெரியாதுமா சார் ரைடு வரது முன்னாடி உங்க ஆளுங்களே சொல்லிட்டு போற ரைடு வந்து கவர் எடுத்து உள்ள வாங்கிட்டு நான் ஏங்க நான் மீன் கடை தாங்க வச்சிருக்கிறேன் மீன் கடை தாங்க வச்சிருக்கிறேன் உங்க ஆளுங்க சொல்லாம வீடியோ எடுத்து கொடுக்கட்டா கொடுக்கட்டா எடுத்து கொடுக்கட்டா சும்மானவா ஏமாந்தவ மேலே எழுச்சா அது மாதிரி ஏமாந்தவங்க ஏறி பேசிட்டு இருக்கீங்க எப்போ பார்த்தாலும் சும்மா தள்ளுபடி விற்கிறவங்கள போய் கேளுங்க நாங்கள் கவர் கடையில் லாட் லாட்டாக விற்றுருங்க அவனை விட்டுருங்க பத்து ரூபா நூறுவா வியாபாரம் பண்ணுறவங்க வந்து கேட்குறீங்க எப்போ பார்த்தாலும் செக் எங்கே பிடிச்சிருக்கீங்க எங்க பிடிச்சிருக்கீங்க லாட் லாட்டா இருக்கா உங்களுக்கு பணம் வரது இல்ல அப்புறம் எப்படி பிடிப்பீங்க ஏமாந்தம் தானே தெரு வர்றது யாரும் அனுவசமா பேசுறங்க யாரும் அனவசியமா பேசுற யாரும் அனவசியமா பேசுற எல்லாம் எல்லாமே நடக்குது சார் எல்லாமே நடக்குது எல்லாமே நடக்குது சார் இந்த